ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாஸ்திராமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 372வது நாமாவளியாக ஓம் ஸ்தோத்ரே நமஹ, முருகப்பெருமான புகழ் துதிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இப்போ ஸ்தோத்திரம்னா நமக்கு தெரியும், புகழ் பாடுதல், துதி பாடுதல்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடியதுக்கு ஸ்தோத்திரம்னு பேர். அதாவது உண்மையை பேசுபவர், சத்தியஸ்வரூபம்னு அர்த்தம். அப்போ இந்த ஸ்தோத்திரம்ன்றது இறைவனை வர்ணிக்கக்கூடியது. இறைவன் சத்தியஸ்வரூபமாக இருக்கக்கூடியவர். அதனால தான் இறைவனை ஸ்தோத்திரம் செய்கிறது. எதற்காக அப்படின்னா, இறைவனுடைய அருளை பெறணும் அப்படின்னா இறைவனை புகழ்ந்து பாடணும். அப்போ இறைவனை புகழ்ந்து பாடுறதால சுவாமிக்கு சந்தோஷமா? இறைவன் புகழ்ச்சியை கடந்த போகம், அவருக்கு நிறைவு குறைவு இதெல்லாம் தாண்டிய நிலை. அப்போ இறைவனை வர்ணித்து அவரோட ஸ்தோத்திரம் பண்ணும்பொழுது அவருடைய திருவிளையாடலை நினைக்க நினைக்க நமக்கு ஆனந்தம் கிடைக்கும். அதனால்தான் திருவாசகத்தில் சொல்லும்போது போற்றி புகழ்ந்து இருந்து பொய்கெட்டு மெய்யானார், மெய்த்தன்மை வந்துவிடும். இறைவனை புகழ புகழ மெய்த்தன்மை வந்துடும். அதனால்தான் அபிராமற்ற வர்ணிக்கும் போது தோத்திரம் செய்து தொழுது மின் போலும் நின் தோற்றம் ஒரு மாத்திரை போதும் மனதில் வையாதவர் வன்மை குலம் கோத்திரம் கல்வி குணம் குன்றி நாளும் குடில்கள் தோறும் பாத்திரம் கொண்டு பலிக்கு உழலா நிற்பர் பார் எங்குமே அப்படின்றார். ஒரு மாத்திரை கண் சிமிட்டுற நேரம் கூட உன்னை நினைக்காதவானா அடுத்த ஜென்மாவில் இவ்வளோ குறைகளோடு பல கஷ்டத்தை அனுபவிக்கிறாமா அப்படின்றார். அப்போ இறைவனை எவ்வளோக்கு எவ்வளோ அவருடைய புகழை நம்ம சொல்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு புண்ணியம், நமக்கு ஆனந்தம், அந்த சத்தியஸ்வரூபர் நம்மக்கிட்ட வெளிப்படுவார் அப்படின்றது தான் இதனுடைய தத்துவார்த்தம். அதனால தான் இறைவனை அவ்வளோ அடியார்களெல்லாம் புகழ்ந்து பாடியிருக்கா. அப்போ அந்த புகழ் துதிப்பவராக இறைவனே இருக்கார். அந்த புகழ் துதிப்பதற்கான கருவாக இறைவன் இருக்கார். ஒரு பொருள் இருந்தால் தானே அதை உயர்வாக சொல்ல முடியும். எந்த ஒரு பொருள் இருந்தால் தான் அதை பற்றியே பேச முடியும். இறைவனை இல்லை அப்படின்னு சொல்லுவதற்கும் ஒரு கரு இருந்தால் தான் பேசவே முடியும். அப்போ இறைவன் ஈஸ்வரவாதமாக இருக்கார், நிரீஸ்வரவாதமாகவும் அவரே இருக்கார். அப்போ நிரீஸ்வரவாதம் இருந்தால் தான் ஈஸ்வரவாதம் பிரகாசிக்கும். இருட்டு இருந்தால் தான் வெளிச்சத்தினுடைய அருமை தெரியும். அது மாதிரி இறைவன் இந்த புகழ் துதிப்பவராக, அந்த புகழ் துதிப்பவருக்கு அருள் புரிபவராக இருக்கக்கூடிய, அதாவது உண்மை பேசுபவராக, உண்மை வடிவமாக முருகன் இருக்கார் அப்படின்றத இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஸ்தோத்ரே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.